Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்க எலெக்ஷன் பாண்ட் சீரிஸ். இன்னைக்கும் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க நந்தா அவர்கள். வணக்கம்.
வணக்கம். எலெக்ஷன் தான் முடிஞ்சு போச்சும்மா, இன்னமும் எத்தனை நாளைக்கு எலெக்ஷன் பாண்டுன்னு பேசிகிட்டு இருக்குது?
ஆமா, இதுக்கு முன்னாடி வந்து வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காண்டி எலெக்ஷன் பாண்ட் சீரிஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சோம். எலெக்ஷன் அன்னைக்கும் சரி எதுக்கு உங்களை விட்டு வைப்பானே, இந்தாங்க இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் வச்சுக்கோங்க அப்படின்னு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க.
எலெக்ஷன் அன்னைக்குமே கண்டென்ட் தராங்களா? நல்ல மனுஷங்களா இருப்பாங்க.
ஆமா, இதுல ஸ்பெஷலான ஆட்கள்லாம் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க கிட்ட எல்லாம் தான் கண்டென்ட் வருமா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் இருந்தது. எலெக்ஷன் கமிஷனே கண்டென்ட் கொடுத்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதை விட்டுவிட்டு ஃபில்டர் பண்ணி அதுல இருந்து கொஞ்சமா எடுத்து இன்னைக்கு வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஓட்டு போட்டிங்களா அப்படிங்கிறத தாண்டி யாருக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னு ஃபோன் அடிச்செல்லாம் கேட்குறாங்களா?
இது வந்து ரொம்ப ரொம்ப அராஜகமான அயோக்கியத்தனமான ஒரு செயல்.
ம்
ஓட்டு போடுறதுங்கிறது வந்து ஒரு தனிநபருடைய கடமை, உரிமை. அதை தாண்டி யாருக்கு போட்டாங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்கறதுங்கிறது வந்து அவருடைய தனி உரிமை, ப்ரைவசி வந்து மீறுற செயல். இதை தேர்தல் ஆணையம் அனுமதிக்குதுங்கிறத தாண்டி அதை வேடிக்கை பார்க்குது அப்படிங்கும்போது அது ரொம்ப வருத்தத்துக்குரிய செயலாக இருக்குது. பல பேருக்கு வந்து இந்த மாதிரி ஃபோன் வந்திருக்கு. ஓட்டு கேட்டு ஃபோன் பண்ணுறாங்க. நான் வந்து உங்களுடைய இந்த வேட்பாளர் பேசுகிறேன், இந்த தொகுதியில் நான் நிற்கிறேன், இந்த சின்னத்தை ஓட்டு போடுங்கன்னு கேட்குறது ஓகே.
ம்
யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு ஆள் பேசி அதை கேட்குறாங்கங்கும்போது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். தேர்தல் ஆணையம் எதை நோக்கி இந்த தேர்தலை கொண்டு போயிட்டுருக்கு, இந்தியாவில் ஜனநாயக முறையில் தேர்தல் இனிமேல் நடக்குமாங்கிற ஒரு அச்சத்தை இந்த விஷயம் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
அதனாலதான் எங்க அக்கா தமிழிசை வந்து ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடக்கல அப்படின்னு பேசியிருக்காங்க.
ஜனநாயக முறைப்படி எப்படி தேர்தல் நடத்தணுமா? அக்காவுக்கு மிஷின் எல்லாம் வீட்டுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் கொடுத்து விட்டு வேணுங்கிற அளவுக்கு நீங்களே போட்டு பட்டன் அழுத்தி வச்சுருங்க, நாங்கள் வந்து கவுண்டிங் மட்டும் பண்ணிக்கிறோம்னு சொல்லணுமாமா?
அது என்னவோ. ஆமா, அதுதான் ஒரு ஓட்டு போட்டா 2 சீட்டு விழுகுதுல்ல, அது மாதிரி.
இதில் ஏதோ ப்ரெஸ் மீட்டில் வச்சு கிழமையெல்லாம் வேறு கணக்கு சொல்லியிருக்காங்க போல இருக்க.
ஆமா, வீக் டேஸ்ல வந்து வைக்கணும், வீக் எண்டுலையும் வீக் ஸ்டார்டிங்லையும் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து எல்லாம் ஊரை பார்த்து போயிடுறாங்க. 3 நாள் 2 நாள் லீவ் விட்டா எந்த வேலைக்கு லீவ் விட்டோமோ அதை விட்டுவிட்டு அவங்க வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வீக்கெண்டில் வந்து 3 நாள் 4 நாள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் கொடைக்கானல் ஊட்டின்னு ட்ரிப்பு போகிறாங்க. அப்புறம் எப்படி இங்கே ஓட்டு போடுவாங்க? அதனால ம்
கரெக்டு தான். அக்கா சொல்கிற விஷயத்த வந்து ஏற்கிறதுக்கு ஒரு வகையில் சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் இன்னொரு ஒரு புள்ளி விவரத்தை அக்காவுக்கு சொன்னோம்னா கொஞ்சம் புரியும்.
ம்
2019 ஏப்ரல் 18ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றுச்சு. அப்போ வந்து 72.44 விழுக்காடு, அன்னைக்கு வியாழக்கிழமை, சரிங்களா?
ரைட்டு.
2014 ஏப்ரல் 24 தேர்தல் நடந்துச்சு.
ம்
அன்னைக்கும் வியாழக்கிழமை தேர்தல் விழுக்காடு 73.
ரைட்டு.
2009 மே 13ஆம் தேதி புதன்கிழமை தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. அப்பயும் 73.02 விழுக்காடு தான்.
ரைட்டு.
ஏக்கா புதன்கிழமை வியாழக்கிழமை வச்சாலும் நம்ம பசங்க ஓட்டு போட வரமாட்டாங்க.
ம்
இப்பயாவது வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை வச்சாலும் ஊர் பக்கம் போகிறேன், இந்த காசு இருக்க வசதி படைத்த எலைட் கூட்டம் இருக்குல்ல, அவங்க தான் இந்த மாதிரி குழுப்படுத்து போய் டூர் போகிறேன்னு போவாங்க.
ம்
மீதி இருக்கவங்களாம் சொந்த ஊரில் போய் பார்த்துட்டு கறி கஞ்சி ஆக்கி குடிச்சிட்டு ஆத்தா அப்பனை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு போகிறவன் சரி கூட ஒரு நாள் இருக்கேன் ஓட்டு போட்டுட்டு அப்படியே கூட 2 நாள் இருந்துட்டு வருவோம்னு போவான். இப்போ நீங்கள் வீக் டேஸில் வச்சிங்கன்னா இதுக்காக 2000 செலவு பண்ணிட்டு போக முடியுமா அப்படின்ட்டு போகவே மாட்டாங்க.
ஆமாம்,
நம்ம கதை
அப்படியாவது ஆஃபீஸில் லீவு கேட்டு ஒரு 2 நாள் போயிடலாம்னு தான்.
இல்லை நம்ம கதையே அப்படி தான் இருக்குது. லீவு இருந்தால் ட்ரெயினில் டிக்கெட் இல்லை, அன்ரிசர்வில் போக முடியல, பஸ்ஸுக்கு காசு இல்லை, இப்படி தான் நடக்கும்,
ஆமாம், நோ யூஸ். ஆமாம், கிளாம்பாக்கத்தில் 2 மணி வரைக்கும் அங்கே போய் உட்கார்றதுக்கு பேசாமல் வீட்டிலே இருந்துடலாம்.
அவ்வளோதான் அப்படின்னு இருக்கும். அதனால் அக்கா வந்து உங்களுக்கு ஓட்டு விழுவலன்னா அதுக்கு இது காரணம் இல்லைக்கா, அது வேற கதை இது வேற கதை, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அக்கா கிட்ட சொல்லிக்கோ.
ம் ரைட்டு. ஓட்டு வராததுக்கு இவங்க எப்படி ஒரு கணக்கு சொல்றாங்க. அங்க சின்னத்தை மாத்தினதே ஞாபகம் இல்லாம பழைய சின்னத்தையே தேடிக்கிட்டு இருந்தாங்க போலயே.
பாவம் கன்ஃபியூஸ் ஆகிருப்பாங்கல்ல. அண்ணன் வேற வந்து கரும்பு விவசாயி அப்படின்னு நரம்பு உடைய கத்திக்கிட்டு இருந்தார்.
ம்
திடீர்னு மைக்கு கையில் கொடுத்தோன்னே அண்ணன் ஓகே, எல்லாரும் அப்படியே ஃபார்மில் இருப்பாங்களா. அண்ணனுக்கு வந்து ஸ்கிரிப்ட் பேப்பரை கையில் கொடுத்தா அந்த ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணி பேசி பழக்கப்பட்டவர்.
ரைட்டு.
அண்ணியார் அப்படியா?
என்ன கட்சியில தலையிடலாம் இருக்கான், பரத்துல கடைசியில சின்னத்தை மறந்தா எப்படி?
அங்கே கேண்டிடேட்டை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவோம், சின்னத்தெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ரைட்டு
அந்த தலையீடு ஒழுங்காக பண்ணியிருந்தாங்கன்னா சின்னத்தை காப்பாற்றிருக்க முடியும்ல, அவங்களும் வழக்கறிஞர் தானே, பண்ணியிருக்கணும்ல.
ரைட்டு.
ஆனால் பரவாயில்ல, அண்ணன் வந்து உள்ளே வந்து ஏம்மா நம்ம சின்னம் மாற்றிட்டாங்க, மைக்கு சின்னமாக மாற்றி போடு அப்படின்ட்டாங்க.
ம்
அந்த தொகுதியில் வந்து சின்னம் இல்லை, ஓகே, அங்கே கரும்பு விவசாயிக்கு போட்டி போட்ட மாதிரி யாரும் தெரியல, அதனால் பிரச்சனை இல்லை.
ம்
ஒருவேளை போட்டி போட்டிருந்தா
போட்டிருந்தா என்ன, அந்நியார்ல இருந்து தம்பிமார்கள்ல இருந்து எல்லாரும் சேர்ந்து போடுற நம்ம சின்னம் தான் இது, போடுங்க போடுங்கன்னு போட்டிருப்பாங்க.
பழைய தம்பிகள்லாம் வந்து ஃபார்மில் வராமல் மாற்றி கீத்தி குத்திருக்க போகிறாங்க.
ஆமா,
அண்ணனுக்கு வந்து ரிசல்ட் பார்க்கும்போது தான் நெஞ்சு வெடிக்க போகுது. அடுத்து
இல்லை எந்த பட்டன்ல போட்டாலும் ஏடிஎம்க்கு தானே போகும், அதனால.
இல்லை ஓட்டு பர்சன்டேஜ் வச்சா தானே அடுத்த எலெக்ஷனில் கமிஷன் பேச முடியும். அப்புறம் அண்ணன் கமிஷன் காசு குறைஞ்சிரும்னா அப்புறம் அதுக்கு வேறு கஷ்டப்படுவார் பாவம்.
ரைட்டு. சரி ரைட்டு விடுங்க. இதெல்லாம் போக இதுவாது பரவாயில்ல, இந்த 1 லட்சம் 2 லட்சம் கணக்கு நடத்துறாங்களாமே, இத்தனை வேட்பாளர்களை வந்து பட்டியல இருந்து நீக்கிட்டீங்க அப்படின்ட்டு.
இன்று நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக மீண்டும் ஒரு முறை ஜனநாயக படுகொலையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்துள்ளார்கள். பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் வந்து மிகுந்த ஆர்வத்தோடு ஓட்டு வாக்களிக்கணும்னு வந்தபோது கூட பெயர்கள் வந்து பெரிய அளவுல நீக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஒரு பூத்துல 70ல இருந்து 80 பேர் நீக்கியிருக்காங்க. சராசரியா 1300 பூத்துக்கு கணக்கெடுத்தீங்கன்னா 1 லட்சம் ஓட்டு கிட்ட மிஸ் ஆயிட்டு இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா அது எல்லாமே வந்து அவங்க குறிப்பிட்ட இடங்கள்ல உள்ள நபர்களை மட்டும் நீக்கி அவங்களுக்கு வந்து அந்த வாக்குகள் வராதுன்னு எதெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நீக்கி இருக்காங்க. இந்த பிஎல்ஓஸ், வீடு வீடாக சென்ற பிஎல்ஓஸ் என்ன பண்ணாங்க என்பது தெரியவில்லை. அவர்கள் எந்த அடிப்படையில் நீக்கினாங்கன்னு தெரியவில்லை. ஏன்னா சில வீட்டுல பாத்தீங்கன்னா 20 வருஷமா ஒரே சென்டர்ல ஓட்டு போடக்கூடிய கணவன் மனைவியில கணவன் பேரை காணோம், மனைவி பேர் இருக்கு. இன்னொரு இடத்துல மனைவி பேரை காணோம், கணவன் பேர் இருக்கு. சில வீடுகள் ரெண்டு பேர் பேருமே காணோம்.
பாஜகவுடைய வேட்பாளர்களுக்கு வந்து ஜூன் 4 தேர்தல் முடிவுகள் இல்லை, நேற்றே முடிவு தெரிஞ்சிச்சு.
ம் ரைட்டு.
ஒருத்தருக்கு மட்டும் ஜூலை 4, அவருக்கும் வந்து நேற்றே தெரிஞ்சிச்சு போல இருக்கு.
ம் ரைட்டு.
சொல்லி வச்ச மாதிரி மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம், நீலகிரி வேட்பாளர் எல் முருகன், கோயம்புத்தூர் வேட்பாளர் Annamalai.
ம் ரைட்டு.
ஓகேவா, பேர் சொல்லிட்டேன்.
ஆ
3 பேரும் வந்து 1 லட்சம் வாக்குகளை வந்து பாஜக ஆதரவு 1 லட்சம் வாக்குகளை திமுக நீக்கிவிட்டது அப்படின்னு.
இதுக்கும் திமுகவுக்கும் என்னையா சம்மந்தம்?
இதில் எனக்கு புரியல என்னன்னா, ஒரு வாக்காளர் பட்டியலை தேர்வு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அந்த ரெடி பண்ணுறது எல்லா ப்ராசஸும் எலெக்ஷன் கமிஷன் பண்ணும். அந்த திமுக நீக்குதுன்னா அப்போ தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இங்கே மாநில அரசு திமுகவால் நீக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஆளும் மாநிலங்களை நீங்கள் நீக்கியிருக்கீங்களா?
இப்படிலாம் எடக்கு முடக்கா கேள்வி கேட்டால் எப்படி? நாங்கள் செஞ்சுருப்போம் ஒரு ஃப்ளோவில், அதுக்காண்டி
அதை தாண்டி வந்து பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய ஆட்கள் யார்? எலைட், அவாஸ், இவங்க தான்.
வாஸ்.
நல்ல நாள்லேயே இவங்க வரமாட்டாங்க. நேற்று அடித்த வெயிலுக்கு,
ரைட்.
சித்திரை வெயில் என்ன அடி அடிச்சிச்சு, இவங்க வீட்டை விட்டு வெளியே வந்திருப்பாங்க. ஓட்டு போட வேண்டியவங்களாம் சோம்பேறித்தனமாக வீட்டுக்குள்ள உட்காண்டான். சரி, நீங்கள் மொத்தம் யார்கிட்ட போய் ஓட்டு கேட்டீங்க? சாமானிய மக்கள்கிட்டயா போய் கேட்டீங்க? வினோஜ் எங்கே போய் கேட்டார்? ஃப்ளாட்டில் உட்காந்துக்கிட்டு அன்னாடம் காட்சியெல்லாம் 300 ரூபா 500 ரூபா காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவோம், நீங்கள் ஓட்டு போட வரலான்னு சாமானிய மக்களை கேவலமாக தானே பேசினார். நீ எலைட்டு மக்கள்கிட்ட போய் அவங்க கிட்ட போய் இது பண்ணிட்டு இருந்தால் அவங்க ஓட்டு போடாமல் உன்னைய காலி பண்ணிட்டானுங்க, அவ்வளோதான். அதை தாண்டி வந்து 1 லட்சம் வாக்காளர்களை கூட்டாக வந்து நீக்கிறதெல்லாம் சாத்தியமா? ஏதோ சாதி ரீதியாக மத ரீதியாக பண்ணுறாங்கன்னா அந்த பகுதியில் வாழ்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட மதம் அதிகமாக இருக்குது, இல்லை வந்து இஸ்லாமியர் குடியிருப்பு அதிகமாக இருக்குது, இல்லை ஒரு சாதிய குடியிருப்பு இருக்குது, அக்ரஹாரம் இருக்குது, பட்டியலின மக்கள் வாழ்கிற பகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி வேணால் இது பண்ணலாம். பாஜக வாக்காளர்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில் 10 வீட்டில் ஒரு வீட்டில் உங்களுக்கு ஓட்டு விழுந்தாலே பெரிய விஷயம். இதில் 1 லட்சம் ஓட்டுனா ஒருவேளை தொகுதிக்கு 1 லட்சம் ஓட்டா, இல்லை மொத்த தமிழ்நாட்டிலுமே 1 லட்சம் ஓட்டு தான் மிஸ் ஆயிருக்கா?
அது தெரியல. ஏன்னா இப்போதான் வந்து பாஜகவை வந்து நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில்.
சரி, இந்த உண்மையை அப்படியே ஏற்றுக்கிட்டா கூட நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம்
வாக்காளர் இறுதி பட்டியல் வந்துச்சா? பட்டியல் வந்த பிறகு கையில் உங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருப்பாங்களா? ஆன்லைனில் இருந்திருக்குமா? டவுன்லோட் பண்ணி இந்த தெரு இருக்குது, இந்த தெருவில் இந்த வார்டு, கோயம்புத்தூரில் எத்தனை வார்டு, இப்போ சென்னைனா 200 வார்டு, மத்திய சென்னையில் ஒரு 75 வார்டு இருக்குன்னு வச்சுக்கோமே. மத்திய சென்னையில் வினோஜோட வேலைனா 75 வார்டு இருக்குது. எதுக்கு எலெக்ஷன் ஆஃபீஸ்லாம் போட்டு திறந்து வச்சு அது பெருமையாக ஃபோட்டோலாம் போட்டிங்கல்ல? அப்போ அந்த ஆஃபீஸில் என்ன வேலை பார்த்தீங்க? சோசியல் மீடியா அடுத்தவங்க திட்டுறது, கெட்ட வார்த்தையில பேசுறது, ஆபாசம் பேசுறது மட்டும் தான் பார்த்துருப்பீங்க.
75 வார்டு இருக்குன்னா 75 வார்டு இருக்குது அப்படின்னு வார்டுக்கு ஒருத்தனை போட்டு, இல்லை 2 பேரை போட்டு இந்த வார்டு இருக்குது, உன் வார்டு இது, இதில் யார் யார் பேர்லாம் இருக்குது, யார் பேர்லாம் விடுபட்டுருக்கு பாருங்கன்னு சொல்லிக்கணும்ல. வருஷம் வருஷம் ஜனவரி லிஸ்ட்டு விட்றாங்கல்ல, 3 மாதம் இருந்துச்சுல, என்ன பண்ணீங்க இப்போ? சோசியல் மீடியாவில் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கலாம்னா இப்படி தான்.
சரி, இதையாவது விடுங்க. புதுசாக வந்து கட்சியை சேர்த்தாங்களே, அந்த அம்மா வந்து பயங்கரமான சம்பவம் பண்ணிருக்காங்க போல.
இல்ல, மக்களை சந்திச்சீங்க, என்ன மனநிலையில இருக்கிறாங்க?
மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க.
மாற்றம்னா அப்ப இந்தியா கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்களா?
radhika sarathkumar நைட்டு 2 மணிக்கு வீட்டுக்காரி எழுப்பி கட்சியில் சேர்த்து விட்டார்.
ம்.
பாவம் அவங்க வேறு சீட்டை கொடுத்துட்டாங்க, என்ன பண்ண தெரியாமல் எலெக்ஷன் வந்துட்டாங்க. ஓட்டு போட்டுட்டு வராங்க. வரும்போது புதிய தலைமுறை செய்தியாளர் வந்து கேள்வி கேட்குறாரு, மோடி தான் பிரதமர், இன்னமும் மோடி தான் பிரதமர் அப்படிங்கிறாங்க. அடுத்தபடியாக வேறு ஏதோ ஒரு கேள்வி கேட்பார். கேள்வி கேட்டோடனே இல்லை, ரெண்டாவது வேறு ஏதோ ஒரு கேள்வி கேட்பாங்க.
மக்கள் என்ன சொல்கிறாங்க? ம்.
எல்லாம் மூணாவதாக மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க அப்படின்னு.
ரைட்டு.
எம்மா நீ ஆளுங்கட்சி வேட்பாளர், மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க அப்படின்னா உங்களை வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்கன்னு அர்த்தம்.
ம். ரைட்டு.
உண்மையை இப்படிலாம் பேசலாமா?
ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்க சோஷியல் மீடியாலனா சித்தி வந்து ஏற்கனவே வந்து ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்குமோ அப்படின்னு எனக்கு அன்னைக்கே சந்தேகம் இருந்துச்சுடா அப்படின்னு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வீடியோவை போட்டு.
ஒருவேளை இருக்குமோ?
தெரியலையே.
ஏற்கனவே Annamalai யவே ஸ்லீப்பர்ஸ் இல்லைன்னு தான் சீமான் சொன்னார். போகிற போக்க பார்த்தா
ஆமாம், கட்சியில் எல்லாரும் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் மாறிடுவாங்களோ. ரைட்டு.
ஆனால் இருந்தாலும் இவ்வளோ ஓப்பனாக சொல்லிக்கூடாது. அதுக்கு அடுத்து அந்த ரிப்போர்ட்டை திருப்பி அந்த கொஷினை போட்டார்.
ம்.
அப்போ நம்ம சித்தி கொடுத்த ரியாக்ஷனை பார்க்கணுமே.
கண்டிப்பாக வானதி அக்காக்கு அடுத்து ரியாக்ஷன் சித்தி தான்.
வானதி அக்கா ரியாக்ஷன், அவங்க வந்து பாவம்.
ம். ரைட்டு.
ஏன் பாவம் சொல்கிறேன்னா, அவங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு கஷ்டப்பட்டாங்க.
ஆமாம்,
அவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து நம்மளால சத்தியமாக பட்டிருக்க முடியாது. அவங்க வேறு, இது இவங்களே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்ட கதை தான்.
கண்டிப்பாக. ரைட்டு. இப்போதைக்கு இவ்வளோதான் வந்து சம்பவங்கள் நேற்று நடந்திருக்கு ஒட்டுமொத்தமாக. இதுக்கப்புறம் இன்னும் ஜூலை 4, ஜூன் 4 இது வரைக்கும் என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்து வர வீடியோஸில் பார்க்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.